ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், பொதுவாகவே ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டா இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை என்னென்னு சொன்னால், எப்பட்றா வீடியோ எடிட்டிங் பண்ணுறது, எப்பட்றா ஒரு இமேஜ் போடுறது அப்படின்னு. இதை இலகுவாக செய்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். பொதுவாக யூடியூப் புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிட்டாலே இருக்க பெரிய ப்ராப்ளம் அது ஒன்று தான். எப்படிடா வீடியோ போடுறது, எப்படிடா ஒரு இமேஜ் போடுறது, மற்றவங்க பார்க்குற மாதிரி எப்படி வியூஸ் அதிகரிக்கிற மாதிரி வீடியோ போடுறது, இமேஜ் போடுறதுங்கிற டவுட் நிறையவே இருக்குது. அதை கிளியர் பண்ணுறதுக்குள்ளே யூடியூப்பில் 3 மாதங்கள் கடந்து போயிடும். அதுக்கிடையில் மானிட்டேஷனுங்கிற ஒரு ப்ராப்ளம். எப்படிடா இந்த மானிட்டேஷன் அப்படிங்கிற பொதுவாக புதுசாக யூடியூப் ஆரம்பிக்கிற நண்பர்களுக்கு எல்லாம் இருக்க வேண்டிய இருக்கிற ஒரே பிரச்சனை, எப்படி மற்றவர்கள் பார்க்கக்கூடிய வியூஸ் அதிகரிக்கக்கூடிய இமேஜ் போடுறது, எப்படி வீடியோ எடிட்டிங் பண்ணுறதுன்னு. இது தெரியாத காரணத்தினால சில நேரங்களில் மற்ற யூடியூப்ஸில் சொல்கிற ஆப்களை நம்ம டவுன்லோட் பண்ணி அந்த டவுன்லோட் பண்ண ஆப்கள் மூலம் சரியான ஒரு வீடியோக்களையோ சரியான ஒரு இமேஜ்களையோ டவுன்லோட் பண்ண முடியாமல் ரொம்ப குழம்பி போயிருப்போம். சம்டைம் என்னென்னு சொன்னால், அந்த எக்ஸாமுக்கு போயிட்டு பேப்பர் படிக்காமல் எக்ஸாமுக்கு போயிட்டு உட்காந்துருந்த போது பேப்பரை கொண்டு கையில் கொடுத்தோடி எப்படி பாருங்கள் நமக்கு தலையை சுற்றும், அந்த ஃபீலிங் வரும். ஸோ அந்த ஃபீலிங்லேருந்து இடையிலேருந்து வெளியிலேருந்து வாரதுக்காகத்தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சின்ன டிப்ஸாக ஒன்று சொல்ல போகிறேன். ஸோ கட்டாயம் இந்த விஷயத்தை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா? இதையும் தாண்டி நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால், சில மற்ற யூடியூப்ஸர், நமக்கு முன்னுக்கு இருக்க யூடியூபர்ஸ், இதை முன்னுக்கு யூடியூபர்ஸ் நல்லா படித்தவங்க, யூடியூப்ஸை பற்றி தெரிஞ்சவங்கள்ட்ட போய் கேட்போம் அப்படிங்கிறதுக்காக அவங்களோட வீடியோக்களை பார்க்க போனால் அவங்க சொல்கிற விஷயங்களை கேட்கும்போது அதை விட கொடுமையாக இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறதுக்காகத்தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சின்ன டிப்ஸாக இந்த விஷயத்தை சொல்ல போகிறேன். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் கூகுள் குரோம். கூகுள் குரோமில் போயிட்டு ChatGPT அப்படிங்கிற ஒரு ஆப், அதை நான் உங்களுக்கு மேலே ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். ChatGPT அப்படிங்கிற அந்த ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இல்லாட்டி கூகுள் குரோமில் சரி போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். அது எப்படி அப்படின்னு உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். ஓகே பாருங்கள், இப்போ நான் எப்படி சொல்லிக் கொடுக்குறேன்னு உங்களுக்கு சொல்லி. இப்போ முதலாவதாக நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், கூகுள் குரோமுக்கு போகிறோம். கூகுள் குரோமில் போயிட்டு ChatGPT login அப்படின்னு அடிச்சிட்டாலும் சரி, இல்லாட்டி ChatGPTன்னு சொல்லி அடிச்சிட்டாலும் பரவாயில்ல, ChatGPTன்னு அடிச்சுட்டு அதை சர்ச் பண்ணுறோம். சர்ச் பண்ணோடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் முதல் பேஜை காட்டும். இது தான் பேஜ். இதில் நீங்கள் எதை ஓகே பண்ணாலும் ஓகே, ஆனால் இலகுவான முறையை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்னு சொன்னேன். ஸோ இப்படி ஓகே பண்ண பிறகு கீழே பாருங்கள் இருக்குது கூகுள் ப்ளே அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல இருக்குது. அந்த கூகுள் ப்ளே அவ ChatGPT அப்படிங்கிறத ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தோடி நம்ம ஃபோன் உடனே போவோம் எங்கன்னு சொன்னால் ப்ளே ஸ்டோருக்கு. ப்ளே ஸ்டோரில் போன பிறகு நான் ஏற்கனவே இங்கே அதை இன்ஸ்டால் பண்ணியிருக்கனால எனக்கு ஓப்பன் சொல்லி காட்டுது. இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணணும்னு சொல்லி இன்ஸ்டால் பண்ண பிறகு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண பிறகு முன்னுக்கு இருக்க ஸ்க்ரீன் இப்படி தான் இருக்கும். இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு எது தேவையோ அதை நம்ம இங்கே கொடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு நான் வந்து இங்கே ஒரு டோக் அப்படின்னு சொல்லி அடிக்கிறேன். டோக் ஏஐ இமேஜ்.
கொடுத்து இப்படி சர்ச் பண்ணுவோம். சர்ச் பண்ணதுமே கெட்டிங் ஸ்டார்ட், அதாவது அது இமேஜ் தாரேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் அதுக்காக கொஞ்சம் டைம் எடுக்கும். சரியா? இதில் நம்ம ஏஐ இமேஜ் தேவைன்னு சொன்னால் இப்படி எடுத்துக்கொள்ளலாம். வீடியோ வேணால் வீடியோ அப்படி எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு மெத்தட். சரியா? இதை ஏன் நான் உங்களுக்கு ChatGPT சொன்னேன்னு சொன்னால், இதில் வந்து நமக்கு தேவையான பேராகிராஃபை எந்த மொழிகளில் வேணாலும் கொடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு விதத்தை சொல்கிறேன் பாருங்கள். டோக் பற்றி தமிழில் தரவும். உதாரணத்துக்கு பாருங்கள், நாயை பற்றி நான் தமிழில் கேட்ட வாட்டி இப்போ நீங்கள் பார்த்துருவீங்க, தான் பாருங்கள் வருதுக்கு. நாய் என்பது மனிதனுக்கு மிகவும் நெருங்கிய நட்பாக கருதப்படும் ஒரு உயிரினம். இதில் கதைகள் கூட உருவாக்கி கொள்ளலாம். சரியா? இதுக்காக தான் ChatGPT நான் உங்களுக்கு என்னென்னு சொன்னேன்னு சொன்னால் முன் சொன்னேன், இந்த விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க, கட்டாயம் பார்த்துக்கொண்டு இந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. சரியா? இது ChatGPT பற்றிய விஷயம். இப்போ நமக்கு தேவை அந்த ஆப்பில். ஆனாலும் இந்த ChatGPTயில் ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால், ஒரு நாளைக்கு 2-3 வீடியோக்கள் இமேஜுகள் மாத்திரம் தான் நம்மளால் டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ இந்த மெத்தட் வந்து நமக்கு ரொம்பவும் கஷ்டம். சம்டைம் யூடியூப் யூஸ் பண்ணுற நிறைய பேரும் சரி, யூடியூப் சேனல் க்ரியேட்டரும் சரி, இந்த சிறந்த அதுக்கான நேரங்கள் கிடைக்காம சில நேரங்கள் பல வீடியோக்களும் ஒரே நாளில் செய்யக்கூடிய டைம்களும் இருக்குது. நான் கூட அப்படி தான். ஸோ அந்த மாதிரி டைம்களில் இப்படி 2-3 வீடியோக்கள் செய்யக்கூடிய ஆப்களால் எந்த ஒரு வேலையுமே என்ன செய்ய இயலாது, நமக்கு செய்ய இயலாது. இதையும் தாண்டி இந்த ஆப்பில் நம்ம ஏதாவது செய்ய போகணும்னு சொன்னால் நம்ம கிரெடிட் கார்டில் இருக்க காசை கொடுத்து தான் நம்ம பண்ண வேண்டி வரும். ஸோ இந்த விஷயமும் நமக்கு ஷுவர் பண்ண இயலாது. ஸோ அதுக்காகத்தான் இந்த மற்ற நான் ஒரு முன்வைக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஆப்பை நான் வந்து முன் வச்சிருக்கேன். என்ன ஆப்னு சொன்னால் பாருங்கள், குரோமுக்கு பக்கத்தில் ஹைலோ ஹைன்னு சொல்லி ஒரு ஆப் ஒன்று இருக்குது.
இப்போ நான் காட்டியிருக்கேன்.
இதைத்தான் நான் உங்களுக்கு நான் சொன்னேன், கட்டாயம் டவுன்லோட் பண்ணிக்கிற சொல்லி. ப்ளே ஸ்டோரில் அது இருக்குது. ப்ளே ஸ்டோரில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அந்த ஹைலோ ஹைன்னு சொல்லி அடிச்சிங்கன்னு சொன்னால் அப்படி வரும். இல்லைன்னு சொன்னால் எவ்வளோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் லிங்க், அதுக்கு ஓகே பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நம்ம இதை ஓகே பண்ணுறோம். இதுவும் ChatGPT மாதிரியே தான். இங்கே ஒரு நல்ல விஷயம் இருக்குது. என்னென்னு சொன்னால், நம்ம இங்கே வேண்டிய அளவுக்கு என்ன செய்யணும்னு சொல்லலாம், டெக்ஸ்ட் வீடியோவும் இமேஜ் வீடியோவும் இல்லாட்டி இமேஜ் ஜெனரேஷனும் நம்ம செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா மற்ற எல்லா ஆப்களையும் பார்த்துட்டு உதாரணம் ChatGPT எடுத்துக்கிட்டால் கூட ஒரு 3 4 இல்லாட்டி 5 அவ்வளோ தான் என்ன செய்யணும்னு சொல்லலாம், ஒரு நாளைக்கு 2-3 வீடியோக்கள் மாத்திரம்தான், இமேஜ்கள் மாத்திரம்தான் நம்மளுக்கு எடுக்க முடியும். ஆனால் இங்கே எத்தனை வீடியோக்கள் எந்தெந்த மெத்தட் வேணும்னாலும் என்ன செய்யணும்னு சொல்லலாம், நமக்கு எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க அவங்க எப்படி எப்படி வீடியோக்கள் எடிட் பண்ணுறதுன்னு சொல்லி. உங்களுக்கு என்ன மாதிரி கார்ட்டூன் ஐட்டமா இல்லாட்டி ரோபோ ஐட்டமா எப்படிப்பட்ட வீடியோக்கள் வேணாம்னு சொன்னால் என்ன செய்யலாம், உருவாக்கலாம். நான் ஏற்கனவே இதில் உருவாக்கின வீடியோக்களும் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், நான் ஒரு வீடியோ காட்டுறேன். அதாவது ஒரு பாட்டியோட கூடயே ஒரு டைனோசர் பிடுங்கிட்டு ஓடுற மாதிரி ஒரு சின்ன வீடியோ உண்டு.
பார்த்தீங்களா? இது அவ்வளவுமே நான் உருவாக்குனது எதுலன்னு சொன்னால் இதில் தான். அதே மாதிரி இன்னொரு வீடியோ நான் உருவாக்கியிருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, விநாயகர் வந்து டைனோசர் காலத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு அடையாளம். இது அவ்வளவுமே இதில் நான் உருவாக்கின வீடியோ தான். கட்டாயம் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு அதில் ஒரு விஷயங்களை சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு இந்த விஷயம் எப்படின்னு தெளிவாக விளங்கியிருக்கும். இப்போ புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யூடியூப் சேனலை க்ரியேட் பண்ணி போயிருக்கவங்களா இருந்தாலும் சரி, இனி ரொம்ப யோசிக்க தேவையில்ல. இப்போ நான் சொன்ன டிப்ஸை பயன்படுத்தி, இந்த விஷயத்தை பயன்படுத்தி நீங்கள் வீடியோ இமேஜ் எடிட் பண்ணி போடுங்க. வியூஸ் சும்மா பிச்சுக்கிட்டு போகும். அப்போ அதுக்கு பிறகு சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் என்னோட அடுத்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ. எப்படின்னு சொன்னால், ஒரு சின்ன ட்ரிக்ஸில் 4000 hours கட்டாயம் தேவை நம்ம மோனிடேஷன் பண்ணுறோன்னு சொன்னால், அந்த 4000 hours எப்படி ஒரு சின்ன டிப்ஸில் ஒரே வீடியோவில் எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் போட போகிறேன். கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.